ஒரு 2 மாதத்துக்கு முன்ன நடந்த ஒரு விஷயம் ஆந்திராவில். என்னோடய நண்பர், அவர் பற்றி நான் போடக்கூடாத வீடியோன்னு நினச்சேன். என் வீடியோவெல்லாம் அவர் பார்க்குறாரு, எப்பயோ ஒரு டைம் ரேராக பார்ப்பார். இருந்தாலும் நல்ல விஷயத்துக்காக தான் அவரை பற்றி நான் பேசுகிறேன். என்னுடைய ஆந்திரா நண்பர் ஒருத்தர், எல்லாத்து குடும்பத்துலையும் சண்டை இருக்கிற மாதிரி அவங்க குடும்பத்துலையும் எல்லாத்து குடும்பத்துலையும் சண்டை இருக்குது. அவங்க ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம். நான் தான் வந்து அது யாருன்னு குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. கொஞ்சம் மனநிலை பாதிச்சிருச்சு குழந்தை இல்லாததுனால. நான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஃபேமிலி பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடுன்னு சொன்னேன். ஆனால் அதுக்காக நிறையா என்னால் என்னென்ன அதுக்கு இப்போ எனக்கு என்ன அனுபவத்தில் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். ஒரு டைம் ரொம்ப முத்தி போய் அதுக்கு வந்து மனநிலை ரொம்ப பாதிச்சு தனியாக எங்கேயோ போகிறது, வெளியூருக்கு போகிறது வரது, பஸ் ஃபேர் இல்லாமலே யார்கிட்ட கடை வாங்கிட்டு போகிறது, அது மாதிரி சுத்த ஊர் அப்படியே அது மனநிலை பாதிச்சுன்னா வீதி வீடாக சுற்றுற மாதிரி பாதிச்சிருச்சு. நானும் அவருக்கும் போய் தேடி இருக்கிறோம். ஒரு டைம் காணாது போய் நைட்டு 11:30 மணி வரைக்கும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து பிடிச்சி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்தது நான் ஒரு ஐடியா சொன்னேன். நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதே ஸ்டேஷனில் நீயே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். என்னென்னா இது மாதிரி கவுன்சிலிங் பண்ணுங்கள், வீட்டில் கூப்பிட்டு வார்ன் பண்ணுங்கள், சாப்பாடெலாம் செய்கிறது கிடையாது, இவர் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பார், என்னென்னமோ அது ரொம்ப அதான் மனநிலை பாதிச்சுன்னா நல்லா படித்த பொண்ணு தான் அது, நல்லா நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு தான் அவங்க ஒய்ஃபு. ஆனால் அதிகமான படித்து அது இதாக இருந்தனால இப்போ மனநோய் மாதிரி அப்படியே ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நானே கூட வந்து டைப் பண்ண சொல்லி கொண்டு போயிட்டு கொடுத்தோம். நான் கூட வந்தேன், அவர் கொண்டு போய் கொடுத்தாரு. கொடுத்தோன்னே நானே ஐடியா சொன்னேன். நான் கூப்பிட்டு பாருங்கள், கான்ஸ்டபிள், லேடி கான்ஸ்டபிள் 2 பேர் அனுப்புங்க, போயிட்டு அந்த இவங்க ஒய்ஃப் கூட்டிகிட்டு வாங்க, கூப்பிட்டு வந்து கவுன்சிலிங் பண்ணி கொஞ்சம் சேர்த்தி வைங்க, அது ரொம்ப மனநிலை பாசி மாதிரி சுற்றுது, கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொன்னேன். உடனே ஆட்டோவுக்கு நானே காசு கொடுத்தேன். ஆனால் அவர் எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஆட்டோவுக்கு காசு கொடுத்து அந்த இவங்களுக்கு காசு கொடுத்து அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டான். அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கவுன்சிலிங் பண்ணோம். அவங்க அப்பாவும் அண்ணாவும் ஒன்றா வந்துட்டாங்க. வந்தவொடனே எப்படி நீ இது பண்ணலாம் ஆகும் அப்படின்னாங்க. கொஞ்சம் வெளியில் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி இது கவுன்சிலிங்காக தான், இது வந்து பெரிய குற்றத்துக்காக இல்லை, உங்களுக்கு உரிமை இல்லை. அவங்க அண்ணனை வெளியில் போக சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணனை அவங்க அப்பன் தான் கெடுக்கிறது. கல்யாணம் பண்ணி கொடுத்தா புருஷனோட வாழ்கிறதுக்காக தான் என்னென்ன வழி இருக்கோ தான் சப்போர்ட் பண்ண முடியா, பிரச்சனையை மறைச்சிட்டு இருக்கக்கூடாது. இருக்க இருக்க முத்த விட்டாங்க அவங்க. அதனால் வந்து அவங்கள வெளியில் நிற்க வச்சுட்டு கவுன்சிலிங் 2 பேரும் உட்கார வச்சு பேசி கவுன்சிலிங் பண்ணி எப்படி எப்படியோ பேசி மிரட்டியும் விட்டாங்க, புரியுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்த முறை அது ஏதாவது பண்ணிச்சுன்னா ஐயோ ஸ்டேஷன்லேருந்து லேடிஸுங்க யூனிஃபார்மோட வந்து நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்களா அப்படின்ற பயம் இருக்கும். மனநிலை பாதிச்சுன்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஐயோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதனால் வந்து அது வந்து இப்போ நல்லா இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி என்ன சமையல் பண்ணணும்னு கேட்குது போனில். நான் பக்கத்தில் இருக்கும்போதே அவர் வந்து என்ன வேணாலும் பண்ணுன்றார், அப்புறம் ரொட்டி பண்ணு அப்படின்றார். அது மாதிரி ரொம்ப சந்தோஷமானது. அதாவது ஒருத்தருக்கு பணம் காசு தான் கொடுத்து உதவி பண்ணணும்னு கிடையாதுங்க. இந்த மாதிரி பண்ணுறது வந்து பெரிய மன நிகழ்வு. ஒரு குடும்பத்தை வந்து எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை இருக்குது. ஆனால் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு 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 ஐடியா கரெக்டாக கொடுத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். நானே செலவும் பண்ணுவேன். நான் நல்லா பண்ணி கொஞ்சம் இருக்கிறது வந்து மன நிறைவாக இருக்குது. அதனால் பணம் காசு மட்டுமே முக்கியம் கிடையாது. இந்த மாதிரியும் ஒருத்தருக்கு உதவி பண்ணலாம்.